அன்புறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் யார் மத்தியில் ஆட்சி பிடிப்பாங்க அப்படின்ற கேள்வி எல்லோருடைய மனதில் எழுந்திருக்கு. மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவாரா, இல்லை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. இந்த நிலையில் நம்ம இந்த காணொலியில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை பற்றி பேச போகிறோம். அங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் என்ன, அங்கு யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ராஞ்சி, ரா ஜார்க்கண்டினுடைய தலைநகர் வந்து ராஞ்சி. ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து பதினான்கு. ஜார்க்கண்ட் அப்படின்னு சொன்னாலோ ராஞ்சி அப்படின்னு சொன்னாலோ தமிழர்களில் நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு முகம் அல்லது டக்குன்னு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள். தோனி அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பந்தம், தோனிக்கும் சென்னைக்குமான பந்தம் அப்படின்றது ஒரு நீண்ட பந்தம். ஸோ ஜார்க்கண்டில் பதினான்கு தொகுதிகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து அதாவது nda alliance வந்து பன்னிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் ஐம்பத்தி ஆறு. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து யூபிஏ, யூபிஏனா யுனைடெட் ப்ராக்ரஸிவ் அலைன்ஸ், அவங்க வந்து இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து முப்பத்தி நான்கு புள்ளி அஞ்சு எட்டு. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் நான்கு கட்டங்களாக அங்கே தேர்தல் நடக்கு. அங்கே பதினான்கு தொகுதிகள் தான் இருக்குது. அந்த பதினான்கு தொகுதிகளில் ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு வந்து அஞ்சு தொகுதியும், ஷெட்யூல் கேஸ்ட் தனி தொகுதி வந்து ஒன்றும், பொது தொகுதி வந்து எட்டும் இருக்குது. ஒட்டுமொத்தமாக பதினான்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்டிஏ அலைன்ஸில் பாஜக பதிமூன்று தொகுதிகள்லையும் ஆல் ஜார்க்கண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ஒரு தொகுதியிலையும் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி ஏழு இடங்கள்லையும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அதாவது ஹேமந்த் சோரன் அவர்கள் சமீபத்தில் அவர் வந்து ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சராக இருந்தார், சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். அவருடைய கட்சி அஞ்சு இடங்கள்லையும் போட்டிடுறாங்க. சிபிஐ எம்எல் ஒரு இடத்துலையும், ஆர்ஜேடி அதாவது ராஷ்ட்ரிய ஜனதா தளம் ஒரு இடத்துலையும் போட்டிடுறாங்க. ஏன் பீகாரில் இருக்கக்கூடிய ராஷ்ட்ரிய ஜனதா தளம் ஜார்க்கண்டில் போட்டிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பீகார்லேருந்து பிரிக்கப்பட்டது தான் ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அதுக்கப்புறமாக காங்கிரஸ் அலைன்ஸ் அசம்பிளியில் ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கா பாஜகவும் அங்கே ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அங்கே சட்டமன்ற தேர்தல் எப்போ நடந்துச்சு அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்து ஒரு ஆறு மாதத்தில் நடக்கும். இப்போ நவம்பரில் அங்கே அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி வந்து ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றாங்க. அதுவே சட்டமன்ற தேர்தலில் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை தான் பெற்றாங்க. இருபது பர்சன்டேஜ் டிப்பாக இருக்குது. அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் மோடி ஃபேக்டர். மோடி ஃபேக்டர்னு வரும்போது மக்கள் அதிகமாக மோடி பிரதமராகணும் அப்படின்னு வாக்களிச்சிருக்கிறாங்க கடந்த ரெண்டு தேர்தலில். இந்த தேர்தலில் அது எப்படி வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அசம்பிளியில் பதினெட்டு சதவீதம் பெற்று முப்பது இடங்கள்லையும், காங்கிரஸ் பதினாறு இடங்கள்லையும், ஆர்ஜேடி ஒரு சீட்டும் பெற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற்று அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜார்க்கண்டில் இந்த எலெக்ஷனில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்றது ஹேமந்த் சோரன் அவர்களுடைய கைது, ப்ளஸ் பட்டியலின சமூக, அதாவது பழங்குடியின மக்கள் அவங்க வந்து அவங்களுடைய கலாச்சாரம், அவங்க பின்பற்றக்கூடிய கடவுள் நம்பிக்கை எல்லாமே வேறு. கலாச்சார திணிப்பு பாஜக செய்கிறாங்க அப்படின்ற ஒரு நினைப்பில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது பழங்குடியின மக்கள் ப்ளஸ் ஹேமந்த் சோரன் அவர்களுடைய கைது, இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதுக்கப்புறமாக வந்து கல்பனா அவர்கள், ஹேமந்த் சோரன் அவர்களுடைய மனைவி, அவங்க மாநிலம் முழுக்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது பெண்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்துது அப்படின்றத பார்க்கணும். ஸோ மோடி ஃபேக்டர் இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது ஜார்க்கண்டில் கடந்த முறை மாதிரி பாஜக அங்கே வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இல்லை அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஓபிசி மக்கள் அங்கே நாற்பத்தி ஆறு சதவீதம் இருக்கிறாங்க. எஸ்சி மக்கள், எஸ்சியினுடைய சதவீதம் வந்து பன்னிரெண்டு சதவீதம். அங்கே பழங்குடியின மக்கள் வந்து இருபத்தி ஆறு சதவீதம் இருக்கிறாங்க. அதே போல் இந்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு சதவீதமும், இஸ்லாமியர்கள் பதினான்கு சதவீதமும், கிறிஸ்தவர்கள் நான்கு சதவீதமும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஜார்க்கண்டினுடைய நிலவரமாக இருக்கிறது. ஜார்க்கண்டில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறாங்க. பன்னெண்டு சீட்டை ஜெயிச்சாங்க, ஐம்பதுக்கும் அதிகமான சதவீத வாக்குகளை பெற்றாங்க. கடந்த முறை பெற்றதை போல் ஒரு பெரும் ஒரு பெருமிதமான வெற்றியை இந்த முறை அங்கே பாஜக பெறுவதற்கான சூழ்நிலை இல்லை. இடியை வச்சு அவங்க பண்ணது. அதுக்கப்புறமாக அக்னிவீர் திட்டம், பழங்குடியின மக்கள் அவங்களுடைய கோபம், ஹேமந்த் சோரன் அவர்களுடைய கைது, கல்பனா ஹேமந்த் சோரனுடைய பிரச்சாரம், இதெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு அங்கே ஒரு ஸ்ட்ராங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பதினான்கு தொகுதிகளில் பாஜக ஒரு ஏழு தொகுதிகள்லையும் இந்தியா கூட்டணி ஒரு ஆறு தொகுதிகள்லையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போதைக்கு, அப்படி தான் வந்து தகவல்கள் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜார்க்கண்டில் யார் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது? மத்தியில் யார் மு ஆட்சியை பிடிக்கணும், யார் பிரதமராக வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மோடி அவர்களா, ராகுல் காந்தி அவர்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.